விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் ஒன்றியம் ஏனாதிமங்கலத்தில் ஏரலூர், ரெட்டிவாய்க்கால் என இரு வாய்க்கால்கள் மூலம் பன்னிரண்டு ஏரிகளுக்கும் மற்றும் ஆழங்கால், கண்டம்பாக்கம், மரகதபுரம் என்று மூன்று வாய்க்கால்கள் மூலம் பதினான்கு ஏரிகளுக்கும் வாய்க்கால்களில் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து வைத்தார். உயர் கல்வித்துறை அமைச்சர் க.பொன்முடி உடன் மாவட்ட ஆட்சியர் சி.பழனி, சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் ஆ.சிவா, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மா.ஜெயச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் இரா.ஜனகராஜ், மாநில ஆதிதிராவிட நலக்குழு இணை செயலாளர் சே. புஷ்பராஜ், மாவட்ட துணை செயலாளர் தயா இளந்திரையன், ஒன்றிய செயலாளர் பி வி ஆர் சு விஸ்வநாதன், ஒன்றிய குழு தலைவர் ஓம் சிவ சக்திவேல், பேரூர் செயலாளர் பூக்கடை கணேசன், பொதுக்குழு உறுப்பினர் பக்தவச்சலம், ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள் எஸ் ஆர் ஒய் மோகன்ராஜ், சடகோபன், பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணை செயலாளர் ஏழுமலை, விவசாய அணி வெங்கடேசன், இளைஞர் அணி நிர்மல், இலக்கிய அணி விஜயபாபு, தகவல் தொழில்நுட்ப அணி ப. அன்பரசு, கிருஷ்ணராஜ், விளையாட்டு மேம்பாட்டு அணி தேவா, ஊராட்சி மன்ற தலைவர் விஜயன், கிளை செயலாளர் ஆறுமுகம் ராமலிங்கம், துணைத் தலைவர் சுதாகர், ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
விழுப்புரம் மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு குடிநீர், விவசாயத்திற்காக நீர் வழங்குகிற இந்த எல்லீஸ் அணைக்கட்டு இடிந்து விட்டது என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அதை கட்ட வேண்டும் என்று இந்த பகுதி விவசாயிகள் மக்கள் அளித்த கோரிக்கையின் அடிப்படையிலே தமிழக முதலமைச்சர் அவர்களும் அதற்கான உத்தரவை பிறப்பித்து இன்று அந்த அணை, புதிய அணை, பழசே சீர் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் புதிய அணையை கட்டுவதற்கே தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு அந்த புதிய அணையும் இன்று கட்டப்பட்டு நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்திலே அதை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் திறந்து வைக்கவிருக்கிறார்கள்.